வயசு என்ன இருக்கும் வெண்ணிலா? 40 42 வயசு இருக்குமா? அவர் வர்ற நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிடுங்க, தலையில் கொஞ்சம் பூ வச்சிருங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருங்க. அப்போ அவருக்கு அந்த மாதிரி மனசு போகாது. வெண்ணிலா, பெண்கள் வந்து எப்போவுமே கணவன் வர்ற நேரம் நீட்டாக இருக்கணும். கொண்டை போட்டுக்கிட்டு அழுக்கு சேலையோடு அப்படிலாம் இருக்கக்கூடாது. சுத்தமாக நீட்டாக இருக்கணும் பெண்கள். எத்தனை பெண்களுக்கு தெரியுது? வந்த உடனே வீட்டு குறைகளை எல்லாம் சொல்லக்கூடாது. பொறுமையாக அவர் ஆஞ்சு ஓஞ்சு உட்கார விட்டு சொல்லணும். அபினேஷ் வணக்கம். மனநிலை நல்லாயிட்டுதா? வெண்ணிலா, உங்கள் லுக்குலேயும் கொஞ்சம் நீட்டாக இருங்க. நல்ல சேலைகளை உடுத்தி பளிச்சுன்னு நீட்டாக இருங்க. நம்மக்கிட்டேயும் தப்பு இருக்கலாம். கசமுசான்னு அழுக்கா பழுக்காக இருக்கக்கூடாது. வந்ததும் குறைகளை சொல்லக்கூடாது. சந்தோஷமாக பேசணும், சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். அப்படியெல்லாம் அன்பு.